நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் விக்ரம்னு ஒரே படம் மூலியமா பயங்கரமான கம்பேக்கை கொடுத்துருக்காரு தமிழ் சினிமாவில். நம்ம கமல்ஹாசன் நடிப்பில் அப்கமிங்காக வர இருக்கிற படங்களை பற்றி பார்க்கலாம். Indian 2 நம்ம சங்கர் டைரக்ஷனில் உலகநாயகன் கமல்ஹாசன், ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், சித்தார்த் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. 1996ல் ரிலீஸ் ஆன இந்தியன் படத்தோட சீக்வல் தான் இந்த Indian 2. Indian 2 படத்தை வர ஜூலை 12ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடான்னு எல்லா லாங்குவேஜ்லையும் தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அடுத்ததாக Kalki நாக அஸ்வின் டைரக்ஷனில் Prabhas, அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த Kalki ஒரு பக்காவான பேன் இண்டியா மூவி. இந்த படத்தை வர ஜூன் 28ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடான்னு எல்லா லாங்குவேஜ்லையும் தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த Kalki படத்தை பார்ட் 1 மற்றும் பார்ட் 2வாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. பார்ட் 1ல 19 மினிட்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் வர போகிறாரு. பார்ட் 2ல நம்ம கமல்ஹாசன் 1 ஹவருக்கு மேலே வருவார்னு நியூஸ் வந்திருக்கு. இந்த Kalki பார்ட் 2வை 2025ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்ததா Indian 3. இந்த படத்தை நம்ம சங்கர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. Indian 2 ரிலீஸ் ஆன ஆஃப்டர் 6 மந்த்லேயே இந்தியன் 3யும் ரிலீஸ் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி 2025 ஜனவரி மாதம் இந்த Indian 3 படத்தை தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்ததா thug life மணிரத்னம் டைரக்ஷனில் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இது ஒரு கேங்ஸ்டர் ஆக்ஷன் மூவி. இந்த thug life படத்தோட ஷூட்டிங் இப்போ போயிட்டு இருக்கு. மோஸ்ட்லி இந்த thug life படத்தை இந்த 2024 எண்டிங்கில் கிறிஸ்மஸ் வீக்கெண்ட்க்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடான்னு எல்லா லாங்குவேஜிலும் ரிலீஸ் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்கு. இந்த படங்கள் மட்டும் இல்லாமல் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் ஸ்டண்ட் மாஸ்டரான அன்பறிவு டைரக்ஷனில் ஒரு மூவியில் நடிக்க போறாரு. அந்த படம் ஃபுல்லாகவே ஒரு பயங்கரமான ஆக்ஷன் மூவின்னு நியூஸ் வந்திருக்கு. இந்த கமல்ஹாசன் அன்பறிவு காம்போல ஷூட்டிங்கே 2025ல தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அடுத்ததா vikram2 நம்ம லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிச்சிருக்கிற படம். இந்த vikram2 படத்தை மோஸ்ட்லி நாம 2026ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எல்சியூல எல்லா படம் வந்து முடிஞ்ச பிறகு ஃபைனலாக தான் விக்ரம் 2வையே டைரக்ஷன் பண்ணுவார் நம்ம லோகேஷ் கனகராஜ். கமல்ஹாசன் நடிப்பில் அப்கமிங்காக ரிலீஸ் ஆக இந்த படங்களில் நீங்கள் எந்த படத்தை தியேட்டரில் பார்க்க ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.